இன்றைக்கி இந்த maravallikilanhu bonda எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மரவள்ளி கிழங்கோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு குக்கரில் தண்ணி மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. கூடவே கல்லுப்பு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சட்டிலையும் போட்டு வேக வைக்கலாம். பட் கேஸ் மிச்சம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குக்கர் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டு பாட்டி கோயிலுக்கு போனாங்கன்னு சொல்லிட்டு பிரசாதம் கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த maravallikilangu தாளிச்சு விட்டுக்கிறக்காக ஒரு பேனில் ஆயில் போட்டு கூடவே கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே கருகாப்பில், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச கிழங்கு எடுத்து கொட்டிக்கோங்க. நாங்கள் வேக வைக்கும்போது போட்ட உப்பு பத்தலை, அதனால் சால்ட் உப்பு மேலே கொஞ்சமாக தூவி விட்டுட்டோம். இப்போ இந்த கிழங்கை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். இது ரெடி ஆகும்போதே ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருங்க. கூடவே பஜ்ஜி மாவு, கூடவே கொஞ்சமாக தோசை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு லம்ஸ் இல்லாமல் எடுத்துக்கோங்க. உருண்டை போட்டு எடுத்தால் சூப்பரான maravallikilanhu bonda ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.